வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் ஆட்டிற்கு பார்த்தீங்கன்னா குட்டி கூடானது தயார் செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது 3 வருடத்து சவுக்கு அல்லது பார்த்தீங்கன்னா 2 வருடத்து சவுக்குலேயே நம்ம அந்த குச்சிகளை வரிச்சி கழி என்று சொல்லக்கூடிய குட்டி கூடு தயார் பண்ணுவதற்கு நாம் அந்த சவுக்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். தற்போது காணப்படுகின்ற காட்சி பதிவானது ஒரு 3 வருடத்து சவுக்கு. அது தேவையில்லாத அந்த சிறு சிறு சவுக்கு கன்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். தற்போது நாம் எடுத்திருக்கக்கூடிய அந்த சவுக்கு குச்சிகளை பார்க்கலாம் நண்பர்களே. நமது ஏரியாவில் வரிச்சிக்கழி என்று சொல்வார்கள். இதே போன்று சிறிய குச்சிகளை எடுத்து நாம் குட்டி கூடானது தயார் செய்ய இருக்கின்றோம். தற்போது வெட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். இந்த வீடியோவின் முழு பதிவையும் நமது விவசாய களஞ்சியம் சேனலில் பார்த்து நீங்களும் பயனடைங்கள். நமது விவசாய களஞ்சியம் சேனலில் முழு வீடியோ பதிவானது வர இருக்கின்றது. முழு வீடியோ பதிவினை பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.